அவர் நித்தமும் ஜீவிக்கிறார்.
அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
இயேசுவை விசுவாசித்து பாருங்கள்.
இயேசுவை விசுவாசித்து பாருங்கள்.
அவர் மாறாத தெய்வமாக இருக்கிறார்.
அவர் மாறாத தெய்வமாக இருக்கிறார்.
மீண்டும் வரப்போகிறவர், எக்கால சத்தத்தோடு வரப்போகிறார்.
மீண்டும் வரப்போகிறவர், எக்கால சத்தத்தோடு வரப்போகிறவர்.
அருமையான தேவஜனமே, ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
தேவ ஜனமே, ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
நாம் யாரும் நித்திரை அடைவதில்லை.
நம் காலம் நித்திரை அடைவதில்லை.
இதோ கடைசி எக்கால சத்தம் தொனிக்க போது,
இதோ கடைசியில் எக்கால சத்தம் தொனிக்க போகிறது.
ஒரு இமை பொழுதிலே, ஒரு நொடி பொழுதிலே, இதோ நாம் மறுரூபம் அடைய போகிறோம்.
ஒரு இமை பொழுதிலே, ஒரு நொடி பொழுதிலே நாம் மறுரூபமாக்கப்படுவோம்.
இயேசு வருகைக்கு முன்பாக ரகசிய வருகை ஒன்று இருக்கிறது.
இயேசு வருகைக்கு முன்பாக ரகசிய வருகை ஒன்று இருக்கிறது.
இந்த ரகசிய வருகையிலே நீ எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் சொன்னா இயேசுவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இந்த ரகசிய வருகையிலே நீ எடுத்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் இயேசுவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள்.
இந்த ரகசிய வருகையில எடுத்துக் கொள்ளப்பட்டவர்கள்
இந்த ரகசிய வருகையில் எடுத்துக் கொள்ளப்பட்டவர்கள் பாக்கியவான்கள்.
பாக்கியவான்கள். அதுக்கு பிரகாரம் இந்த பூமியிலே ஒரு பயங்கரமான துன்பங்கள் வரப்போகிறது.
அதன் பிரகாரம் இந்த பூமியிலே ஒரு பயங்கரமான துன்பங்கள் வரப்போகிறது.
ஒரே ஒரு சிப்பு வரப்போகிறது.
ஒரு சிப்பு ஒன்று வரப்போகிறது.
இன்னைக்கு முழு உலகத்தில் அது வந்து கொண்டிருக்கிறது.
இன்று முழு உலகத்தில் வந்து கொண்டிருக்கிறது.
அது அழிவின் சிப்பு.
அது அழிவின் சிப்பு.
மனிதனின் நித்திய நரகத்துக்கு கொண்டு போக போற சிப்பு.
மனிதனை நித்திய நரகத்துக்கு கொண்டு போகிற ஒரு சிப்பு அது.
அது வரதா போகிறது.
அது வரத்தான் போகிறது.
மன திரும்புங்கள்.
மனம் திரும்பு சகோதரா, இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலை கொடுக்கிற வல்லவராக இருக்கிறார்.
இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார்.
வஜ்ரக்கல்லுக்கு ஒப்பான தேவன் வரப்போகிறார்.
வஜ்ர கல்லுக்கு ஒப்பான தேவனாக இருக்கிறார்.
இருந்தவர், இருக்கிறவர், வரப்போகிறவர், சர்வம்
இருந்தவரும் இருக்கிறவரும் வரப்போகிறவராக இருக்கிறார்.
கர்த்தர் வரப்போகிறார்.
கர்த்தர் வரப்போகிறார்.
ஆயிரம் ஆயிரம் தூதர்கள் வரப்போகிறார்.
1000 தூதர்களோடு வரப்போகிறார்.
சர்வ வல்லமுள்ள தேவன் வரப்போகிறார்.
சர்வ வல்லமையுள்ள தேவன் வரப்போகிறார்.
இயேசு ஒருவர் தான் சகலையை சிருஷ்டித்தவர், சகலத்தை படைத்தவர்.
இயேசு ஒருவரே சகலத்தையும் சிருஷ்டித்தவர், சகலத்தையும் படைத்தவர்.
அவருக்கு முன்பாக இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை.
அவருக்கு முன்பாக இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை.
இயேசு ஒருவரே பெரியவர்.
இயேசு ஒருவரே பெரியவர்.
இயேசுதான் மகா பெரிய தெய்வம்.
இயேசுதான் மகா பெரிய தெய்வம்.
அவருக்கு நிகரா எதுவுமே இல்லை.
அவருக்கு நிகரானது ஏதும் இல்லை.
இயேசுக்கு நிகரா எதுவுமே இல்லை.
இயேசுவுக்கு நிகரானது ஏதும் இல்லை.
இயேசு ஒருவரே பெரியவர்.
இயேசு ஒருவரே பெரியவர்.
இயேசு ஒருவர் தான் உன்னை ரட்சிக்க, உன்னை காப்பாற்ற, நரகத்திலிருந்து விடுவிக்கும்படி இயேசு ஒருவர் தான்.
இயேசு ஒருவரே உங்களை ரட்சிக்க, உங்களை காப்பாற்ற, நரகத்திலிருந்து விடுவிக்கும்படி இயேசு ஒருவர் தான்.
வேற யாராலும் உன்னை காப்பாற்ற முடியாது.
வேறு யாராலும் உங்களை காப்பாற்ற முடியாது.
இயேசு ஒருவர் தான்.
இயேசு ஒருவர் தான்.
எங்க கண்மலையாக இயேசுவை விசுவாசித்து பாருங்கள்.
இந்த கண்மலையாகிய இயேசுவை விசுவாசித்து பாருங்கள்.
உங்களுக்குள்ள ஜீவ நதிகள் புறப்படும்.
உங்களுக்குள்ளே ஜீவ நதிகள் புறப்படும்.
நீங்கள் மரித்தாலே பிழைப்பீர்கள்.
நீங்கள் மரித்தாலும் பிழைப்பீர்கள்.
இயேசு மட்டும்தான் சொன்னார், இந்த உலகத்துக்கு நானே ஒளி என்று.
இயேசு மட்டுமே சொன்னார், இந்த உலகத்துக்கு நானே ஒளி என்று.
வேற யாரும் சொல்லவில்லை.
வேறு எவரும் சொல்லவில்லை.
இயேசு ஒருவர் தான் உயிர் உள்ள கடவுள்.
இயேசு ஒருவரே உயிருள்ள கடவுள்.
அவர் பேசும் தெய்வம்.
அவர் பேசும் தெய்வம்.
அவர் பேசுகிறவர்.
அவர் பேசுகிறவர்.
இயேசு பேசுகிறவர்.
இயேசு பேசுகிறவர்.
அவர் பேசுகிறவர்.
அவர் பேசுகிறவர்.
அவர் உயிரோட இருக்கிறார்.
அவர் உயிரோடு இருக்கிறார்.
எங்கள் இயேசு உயிரோட கூட இருக்கிறவர்.
எங்கள் இயேசு உயிரோடு இருக்கிறார்.
நாங்கள் பிரசங்கிக்கிற எங்கள் இயேசு உயிரோட கூட இருக்கிறார்.
நாங்கள் பிரசங்கிக்கிற எங்கள் இயேசு உயிரோடு இருக்கிறார்.
அவர் ஜீவன் உள்ள தேவனாக இருக்கிறார்.
அவர் ஜீவனுள்ள தேவனாக இருக்கிறார்.
அவரை விசுவாசித்து பாருங்கள்.
அவரை விசுவாசித்து பாருங்கள்.
நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள்.
நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
ஜெபம் இலவசம்.
ஜெபம் இலவசம்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
இயேசுவே சொல்லியிருக்கிறார்.
இயேசுவே சொல்லி இருக்கிறார்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆமென்.
ஆமென்.